பணியில் இருக்கிறீர்கள். நிறைய பேருக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கும், அல்லது நிறைய பேர் உங்களிடம் ஏதேனும் சந்தேகங்கள் கேட்டு வந்து கொண்டே இருப்பார்கள். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் அவர்களை தவிர்க்கவும் முடியாது, அவர்களிடம் பதில் சொல்லுவதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவும் மாட்டார்கள். அதை எப்படி சரியான முறையில் உங்களால் கணித்து செய்ய முடியும்? சரியான முறை என்று இல்லை, தவிர்த்து விடலாம். அப்படித்தான். அப்படி எடுத்துக்கொண்டால் சி எல்லா கோரிக்கைகளையும் தகுதியானவைதான், எவையுமே தவிர்க்க முடியாததால் அல்ல, தகுதியானவை அல்ல என்று தள்ளவும் முடியாது. தள்ளி வைத்து தவிர்த்து விட வேண்டும். உடனடியாக சொல்லாமல் தள்ளி வைத்து தவிர்த்து விட வேண்டும். உங்கள் கருத்துக்களுக்கு நன்றி, ஆனால் இவை கவனத்தில் கொள்ளத்தக்கவை அல்ல அல்ல. உங்களுக்கு வாழ்த்துக்கள். மீண்டும் வேறு ஏதாவது ஒரு கோரிக்கை இருந்தால் அதை நாம் பிறகு கவனிப்போம். சரி, நாளை பார்க்கலாம் என்பது இன்னொரு பதில். மனிதர்கள் புகழ்வதை தவிர்க்க வேண்டும். ஆம் என்ற பதில் அனைவருக்கும், ஆனால் இல்லை என்ற பதில் சொந்த வேலைகளுக்கும் இலக்குகளுக்கும் மட்டுமே செய்ய வேண்டும். ஆம் என்ற பதில் எல்லோருக்கும் சொல்லும் பொழுது என்ன ஆகும்? அதை அவர்கள் எடுத்துக்கொண்டு போய் சில நேரங்களில் தவிப்பார்கள். ஆகவே இதையும் யோசனை செய்துதான் கூற வேண்டும். எல்லையை குறித்து அதற்குள் அடக்க வேண்டும். மறுத்த பின்னும் தொல்லை தந்தால் இப்போது பேச நேரமில்லை, இந்த பணி என்னால் செய்ய ஆகாது, இதை முடிக்க காரணம் இல்லை, ஆகவே இதை முடிக்க இயலாது என்று தெளிவாக கூற வேண்டும். ஏனென்றால் நீங்கள் கூறும் பொழுது ஆம் சொன்ன அதை மட்டும் கேட்டீர்கள், இதை மட்டும், இதை ஏன் நீங்கள் மறுக்கிறீர்கள் என்பதை சிறிது மெ மெல்லிய இழையோடு சொல்ல வேண்டும். ஆம் என்பதை ஓங்கிச் சொன்னால் அவர் அவரும் சந்தோஷமாக சென்று விடுவார். இதுதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு சிறு சிறு நூலிழை. ஆம் என்ற பதில் யோசித்து சொல்லப்பட வேண்டும். என் நாட்காட்டியையும் என்னுடைய டைரியையும் பார்த்துவிட்டு இந்த நாளில் நான் இருக்கிறேனா இல்லையா என்பதை பற்றி உங்களுக்கு நான் மீண்டும் தெளிவுபடுத்துகிறேன், உங்களோடு தொடர்பில் இணைகிறேன், மறுபடியும் உங்களை தொடர்பு கொள்ளும் பொழுது அந்த விஷயத்தை நான் சொல்லிவிடுகிறேன். உங்கள் நேரத்தை சேமித்து காரண காரியங்களை பதிலாக கூறுங்கள். இவை வந்து இந்த முன்னால் சொன்னவை வந்து ஒரு ஒரு மழுப்பல் அல்ல, அது ஒரு மறைவு அல்ல. உடனடியாக சொல்லி பின்னால் மாட்டிக்கொள்ளக்கூடாது. உங்கள் இலக்கை நிர்ணயிக்க வேண்டும். முடியாது என்பதை முடிவாக மற்றவர்களின் முக்கியத்துவத்துக்கு பயந்து சொல்வது சரியல்ல.